என்ற தகவல் கிடைத்திருந்தது. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலினுடைய மலைப்பகுதியில் இருக்கும் வ உ சி நகரை சார்ந்த அவர்கள் ராஜ்குமார் மீனா தம்பதியினுடைய இரண்டு குழந்தைகள், அவர்கள் பக்கத்து வீட்டு குழந்தைகள் மூவர் என்று மணல் சரிவில் பாறைகள் சரிந்து விழுந்ததில் சிக்கி உயிரிழந்திருக்கின்றார்கள். இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தவர்கள் தற்பொழுது ஏழாக அதிகரித்து அவர்களுடைய உடல்கள் அனைத்தும் மீட்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட இருபது மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற மீட்பு பணி ஒரு சோகத்தோடு இறுதிக்கட்டத்தை எட்டி முடிந்திருக்கின்றது. பாறை சரிந்து விழுந்ததில் காணாமல் போனவர்களாக கணக்கு வைக்கப்பட்ட ஏழு பேருடைய உடல்களும் உயிரிழந்த உடல்களாக தற்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. ஏழு பேரும் உடல்களாக மீட்கப்படுகின்றார்கள் என்ற தகவலை காவல்துறையினரும் உறுதி செய்திருக்கின்றார்கள். இருபது மணி நேரத்திற்கு மேலாக போராடி அந்த இடர்பாடுகளில் சிக்கியவர்களை எப்படியாவது மீட்டுவிட வேண்டும் என்பதற்காக தீவிர மீட்பு பணி முடுக்கிவிடப்பட்டிருந்தது. முப்பத்தி இரண்டு வயதை சார்ந்த ராஜ்குமார், இருபத்தி ஆறு வயதை சார்ந்த மீனா, ஒன்பது வயது குழந்தையான கௌதம், ஏழு வயது குழந்தையான இனியா, பனிரெண்டு வயது குழந்தையான மகா, பதினான்கு வயது குழந்தையான வினோதினி, பனிரெண்டு வயது குழந்தையான ரம்யா ஆகிய ஏழு பேரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் ஏற்பட்ட மலைச்சரிவு, அதாவது பாறைகள் உருண்டு வந்தது, மணல் சரிவு, இவற்றின் காரணமாக அந்த மலைப்பாங்கான இடத்தில் வீடு கட்டி தங்கியிருந்த அனைவரும் இந்த ஏழு பேரும் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. கௌதம், இனியா ஆகியோர் ராஜ்குமார் மீனா தம்பதிகளுடைய குழந்தைகள். அதாவது கௌதம் என்கின்ற ஒன்பது வயது தம் குழந்தையும், அதே போன்று மீனா தம்பதியுடைய குழந்தையாக ஏழு வயது குழந்தையான இனியாவும் இருந்திருக்கின்றார்கள். ராஜ்குமார் மீனா தம்பதியின் தம்பதி அவர்களுடைய இரண்டு குழந்தைகள், பக்கத்து வீட்டு குழந்தைகள் மூன்று பேர் என்று மொத்தம் ஏழு பேர் உயிரற்ற உடலாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். மாநில தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் கிட்டத்தட்ட இருபது மணி நேரமாக போராடியும் எந்த ஒரு சிக்கிக் கொண்ட நபர்களில் யாரையும் உயிரோடு மீட்க முடியவில்லை. முழுவதுமாக பாறைகள் சரிந்து விழுந்ததிலும் மணல் சரிவு ஏற்பட்டதிலும் ஒட்டுமொத்தமாக அந்த ஏழு பேரும் உயிரிழந்து விட்டார்கள் என்ற துயரமான செய்தி தற்போது அதிகாரப்பூர்வமாக காவல்துறையினர் வாயிலாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமைச்சர் ஏவா வேலு உள்ளிட்டோர், அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் தீவிரமாக இன்று பிற்பகலுக்கு பிறகு அங்கு நேரடியாக சென்று அந்த மீட்பு பணியை முடுக்கிவிட்டிருந்தார்கள். பல இடங்களில் மணல் சரிவு ஏற்பட்டு விட்டது. இந்த மணல் சரிவை பொறுத்தவரை இரவில் ஏற்பட்ட ஒரு மணல் சரிவு. திருவண்ணாமலை அண்ணாமலையாருடைய மகா தீபம் ஏற்றுவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இன்னும் சில நாட்களில் திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு மகா தீபம் ஏற்றப்பட உள்ளது. அண்ணாமலையாருடைய மலையை சுற்றிலும் சிறிய சிறிய வீடுகளாக பலர் வீடுகளை கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இந்த பெங்கால் புயல் அந்த வழியாக திருவண்ணாமலையில் எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு மிக பெரும் சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடலோர மாவட்டங்களான கடலூர், விழுப்புரம் மாவட்டங்களை உக்கிரமாக தாக்கியிருந்த அந்த பெஞ்சல் புயல் அருகில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை மாவட்டத்தையும் விட்டு வைக்காமல் ஒரு பலத்த சேதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருநூறு அடிக்கும் மேற்பட்ட உயரம் கொண்ட திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் அந்த புயலின் தாக்கத்தால் மணல் சரிவு ஏற்பட்டது. பாறைகள் உருண்டு விழுந்தன. அந்த பாறையினுடைய எடையை மட்டும் அந்த தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் சொல்லும் பொழுது பாறைகளுடைய எடையே முப்பத்தி ஐந்து டன் எடை கொண்டதாக இருந்ததாக சொன்னார்கள். சுமார் இருபது அடி உயரத்திற்கு அந்த பாறை உருண்டு வந்து வீட்டின் மீது விழுந்திருக்கின்றது. ஒவ்வொரு உடலும் மிகப்பெரிய சேதத்தோடு தான் மீட்கப்பட்டிருக்கின்றன. பாறைகள் பட்டது, மணல் சரிவின் காரணமாக அந்த உடல்கள் மூடப்பட்ட நிலையில் கிட்டத்தட்ட இருபது இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்கு மேலே இருந்ததன் காரணமாக அந்த உடல்கள் அனைத்தும் சிதைந்த நிலையிலேயே மீட்கப்பட்டிருக்கின்றன. ஏழு பேருடைய உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் அவர்களுடைய அருகில் இருக்கக்கூடிய வீட்டுக்காரர்கள் கதறி அழுது கொண்டு அந்த உடல்களை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் மிகப்பெரிய வேதனை இறந்த இறந்த இந்த ஏழு பேர் என்ற எண்ணிக்கையில் ஐந்து பேர் குழந்தைகள், ராஜ்குமார் மீனா என்ற தம்பதியினுடைய குழந்தைகள், அவர்களுடைய பக்கத்து வீட்டு குழந்தைகளும் இறந்திருக்கின்றார்கள். முப்பத்தி இரண்டு வயதுடைய ராஜ்குமார், அவருடைய மனைவி மீனா இருபத்தி ஆறு வயதுடையவர், இரண்டு பேரும் இறந்து போயிருக்கின்றார்கள். அவர்களுடைய குழந்தைகளான கௌதம் அந்த பையன் ஒன்பது வயது குழந்தையாக இருந்திருக்கின்றார், இப்போது இறந்து விட்டார். இனியா என்கின்ற பெண் குழந்தை ஏழு வயது குழந்தை, அவரும் இறந்து விட்டார். மகா என்கின்ற பனிரெண்டு வயது பெண் குழந்தை, அவரும் இறந்து விட்டார். வினோதினி என்ற பதினான்கு வயது பெண் குழந்தை, அவரும் இறந்து விட்டார். ரம்யா என்கின்ற பனிரெண்டு வயது பெண் குழந்தை, அவரும் இறந்து விட்டார். நேற்று இரவு இந்த பெரிய மணல் சரிவு, பாறைகள் உருண்டு வந்து விழுந்த அந்த துயர சம்பவம் நடந்திருக்கின்றது. நேற்று இரவு முழுவதும் அந்த பகுதியில் மழை விடாமல் கொட்டி தீர்த்தது. அது மட்டுமல்லாமல் மின்சாரம் இல்லை. இது போன்ற இயற்கை இடர்பாடுகளுக்கு இடையில் மீட்பு பணிகள் நடைபெற்று வந்தன. நேற்று இரவு